அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. சுந்தரவடிவேலு அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல், அத்தியாயம் பன்னிரண்டு. ஊரை திருத்துவதற்கு முன்பு தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். முதலில் என் வீட்டினுள் தாழ்த்தப்பட்டவரை வரவிட வேண்டும். அப்படி செய்த பிறகு ஊரின் பொது தெருவில் ஆதி திராவிடரை நடக்க வைத்தால் வெற்றி பெறுவோம். இப்படி முடிவு செய்தார் என் தந்தை. எங்கள் நிலத்தில் பயிர் வேலை செய்யும் ஆதி திராவிடர் ஒருவரை அடுத்த நாள் வீட்டிற்குள் வரும்படி அழைத்தார். அதுவரை வீட்டை ஒட்டியுள்ள மாட்டுத் தொழுவத்தோடு நின்றே பழகியவர் அவர். எனவே தயங்கினார். தந்தை விடவில்லை. தந்தையின் வற்புறுத்தலால் அவர் வீட்டிற்குள் வந்தார். தாழ்வாரத்தில் நின்றார். நெருப்பில் நிற்பவர் போல் அவர் முகக்குறி இருந்தது. நொடியில் அங்கிருந்து திரும்பி போய்விட்டார். இந்த செய்தி காட்டுத்தீ போல் பரவிவிட்டது. ஆளுக்கு ஒரு வகையில் சபித்தார்கள். எதிர்பாராத இந்த அதிர்ச்சியிலிருந்து என் உறவினர்கள் விடுபட நேரமாயிற்று. அதிர்ச்சி அகன்றதும் சிந்தனை வேலை செய்தது. தூது அனுப்ப முடிவு செய்தார்கள். அதை நிறைவேற்றினார்கள். உள்ளூர் குருக்கள் ஒருவர் என் தந்தையிடம் தூது வந்தார். வந்த திரு சுப்பிரமணிய குருக்கள் என் தந்தைக்கு மிகவும் வேண்டியவர். அநேகமாக அதே வயதினர். அவர் எதையும் இதமாக சொல்லக்கூடியவர். என் தந்தையை தேடி வந்தவர் எதை எதையோ பேசினார். நெடுநேரம் இருவருக்கும் பிடித்தவை பற்றி பேச்சு இனிமையாக வளர்ந்தது. கடைசியில் தாம் வந்த தூதுச் செய்தியை மெல்ல வெளியிட்டார். எல்லோரும் மனிதர்கள் தானே. எவ்வளவு நெருக்கமானவர்களாக இருந்தாலும் ஒருவருடைய மானத்திற்கு அறைகூவல் விடுவது தவறு. யானைக்கும் அடி சறுக்கும். இது பொய்யல்ல என்பதை நேற்று கண்டோம். யாரும் வேண்டுமென்று உங்களுக்கு சவால் விடவில்லை. பேச்சோட்டம் அந்நிலைக்கு தள்ளிவிட்டது. உங்களுக்கு வேண்டியவரே கெட்ட எண்ணம் ஏதுமின்றியே உங்களை சண்டைக்கு இழுத்து விட்டார். தன்மானத்தை விற்றுவிடு என்று நாங்கள் சொல்லுவோமா? அதனால்தான் நேற்று கண்டிப்போடு சொல்லவும் இல்லை. அதை பற்றி வாக்குறுதி கேட்கவும் இல்லை. உங்கள் மானத்தை காப்பாற்றிக் கொள்ள அந்த அறைகூவலை ஏற்றுக்கொண்டீர். ஆதி திராவிடரை வீட்டுக்குள் நுழையச் செய்து விட்டீர். அதற்கு பிராயச்சித்தம் செய்ய வேண்டும் என்று சொல்லி உம்முடைய ஆத்திரத்தை மூட்ட விரும்பவில்லை. நான் மட்டுமல்ல, என்னை தூது அனுப்பிய உம் உறவினர்கள் அத்தனை பேரும் நடந்ததை கனவு போல் எண்ணி மறந்துவிட சித்தமாக இருக்கிறார்கள். நீங்கள் உங்கள் உறுதியை காட்டிவிட்டீர்கள். அதோடு முடியட்டும். நாலு நாள் ஆனால் எல்லோரும் மறந்து போவார்கள். அவர்களும் வந்து உரிமை கேட்கப் போவதில்லை. சும்மா இருந்த சங்கை ஊதிக்கெடுக்கக்கூடாது என்பார்கள். அதைப்போல் எவனோ அறைகூவல் விட நீங்கள் ஏன் தொல்லையை விலைக்கு வாங்க வேண்டும்? உடனடியாக கூட பதில் வேண்டாம். பொறுத்து சிந்தித்து சொன்னால் போதும். எங்கள் ஏகோபித்த வேண்டுகோள் ஒன்றே ஒன்றுதான். ஒரு முறை நடந்தது மறுமுறை நடக்க வேண்டாம், அவ்வளவே. நடந்ததற்கு சமாதானம் கேட்கவில்லை. இருசாரார் மானமும் காப்பாற்றப்படும், அமைதி தொடரும். என்ன இருந்தாலும் அவர்கள் உறவினர்களாகப் போவதில்லை. எம் உறவினர்கள் அத்தனை பேரும் உம்மோடு நெருக்கமாக இருப்பவர்களே, உம்மிடம் மதிப்பாக நடப்பவர்களே. இதற்கு மேல் பண்ணி பண்ணி பேச தேவையில்லை. அவர்களை பார்த்து சொல்லி அனுப்பியதை சொல்லிவிட்டேன். அவர் யோசித்து பதில் சொல்லுவார் என்று சொல்லலாமா? அந்த உத்தரவோடு நான் வரட்டுமா என்று கூறியபடியே திரு சுப்பிரமணிய குருக்கள் எழுந்தார்.
என் தந்தையார் அவரை பார்த்து, போகலாம், உட்காருங்கள். ஏற்கனவே நன்றாக சிந்தித்தேன். அதன் பிறகே முடிவுக்கு வந்தேன். அப்படியே செய்து முடித்தேன். என் வீட்டில் ஆதி திராவிடர்கள் தொடர்ந்து நுழைவார்கள். மற்றவர்கள் வீட்டில் நுழையும்படி அவர்களுடைய ஆட்களை தூண்டி விடுவதாக இருந்தால் அவர்கள் எதிர்ப்புக்கும் வேதனைக்கும் பொருள் உண்டு. என் வீட்டில் நாணயமான யாரோ நேர்மையான முறையில் நுழைந்தால் இவர்கள் வெகுளுவதில் பொருளில்லை. தேவையில்லாமல் தங்கள் மனதை வீணாக புண்படுத்திக் கொள்ள வேண்டாம் என்று சொல்லுங்கள். தீட்டுப்பட்டுவிட்ட என் வீட்டு திண்ணைக்கு வர அவர்கள் மனம் ஒப்பவில்லை என்றால் வேறொருவர் வீட்டு திண்ணையில் எல்லோரும் கூடுவோம், செய்திகளை படிப்போம். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிறபடி நடக்க என் மனம் இடம் கொடுக்கவில்லை. தேவைப்படும் போதெல்லாம் ஆதி திராவிடர் என் வீட்டிற்குள் வருவார். அதை மாற்றிக்கொள்வதற்கில்லை. உங்களை புண்படுத்த இதை செய்யவில்லை. என் மனிதத்தன்மையை, சமத்துவ உணர்வை நான் மதிக்கிறேன். அதை காப்பாற்றிக் கொள்ளவே இதை செய்தேன். இனியும் தொடர்ந்து செய்வேன். இதை மட்டும் விளக்கிச் சொல்லுங்கள். அவர்கள் மேல் எனக்கு வெறுப்பும் இல்லை. அவர்கள் என் மேல் வெறுப்பு கொண்டு தங்களை வாட்டிக்கொள்ள வேண்டும். வேண்டாம் என்றார். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.